வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய ட்ரிப், கொடைக்கானல் ட்ரிப்பை வந்து முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அண்ட் அதுக்கு மக்கள் வந்து கொடுத்த அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கு பாருங்க, அது வந்து வேற மாதிரி. அதே நேரத்தில் சில பேர் நாட்டை விட்டு ஓடினவங்க நாட்டுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு விடயங்கள் போட்டோக்களோ இல்லை கருத்துக்களோ போட்டால் மக்கள் வந்து எப்படி ஓட விடுவாங்க, கழுவி ஊற்றுவாங்க அப்படின்ற விடயங்களும் வந்து ப நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதை பொறுத்து கொள்ள முடியாம போட்ட பதிவை டெலீட்டும் பண்ணிட்டானுங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இதுதான் உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சு ஆகணும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதற்கேற்றது போல தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதை நம்ம கண்டிப்பா பார்த்துடலாம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டம், அது தொடர்பான சில அப்டேட். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இந்த விடயங்களை ஃபுல்லாக பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தவறாம சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தலைவி அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் கொடைக்கானல்ல இருந்து வந்துட்டாங்க. அப்போ அவங்க அதை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வீடியோவா ஒரு நிமிடங்கள் ஒரு ஒரு நிமிடங்களுக்கு மேற்பட்ட ஒரு வீடியோவா ஒரு தொகுப்பா வந்து போட்டிருந்தாங்க. பார்க்க அவ்வளவு அழகா இருந்துச்சு. இயற்கை, அந்த இயற்கையோட சேர்ந்து ஒரு நல்ல சிந்தனையுடைய நபர்கள், அப்படியான நபர்கள் ஒன்றாக இணையும் போது அதை பார்க்கக்குள்ளேயே அதோட பாசிட்டிவிட்டி லெவல் வேற மாதிரி இருக்கும். அந்த வைப்ஸே வந்து வேற மாதிரி இருக்கும். அர்ச்சனா மேம் அப்படின்னாலே பாசிட்டிவிட்டி. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து அழகான இயற்கையில அதை ரசிக்கைக்குள்ள அந்த ரெண்டுமே இணையக்குள்ள அதை பார்க்கிற கண்களுக்கு ஒரு விருந்து தான். அப்படித்தான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ட்ரிப் அவங்க இன்று போட்ட அந்த ஒரு வீடியோல அது வந்து என்னாலையும் சரி, என்னோட இருந்து பார்த்த சகோதரிகள் சகோதரர்களாலும் சரி ஃபீல் பண்ண முடிஞ்சது. பல மக்களும் இதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து போட்டிருக்காங்க. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வரவேற்பு. தலைவி அப்படின்றாங்க, மேம்ன்றாங்க, அக்கான்றாங்க, தங்கச்சின்றாங்க, ஸோ ஆக்ட்ரஸ் அர்ச்சனா அப்படின்றாங்க. ஸோ இப்படி மக்கள் மத்தியில் மக்கள் நாயகிய மக்கள் எப்படி வரவேற்கிறாங்க அப்படி என்பதை அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே நம்மளால பார்க்க முடியுது. சரிங்களா? ஒரு வீடு கிளீனாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் நல்லவங்களுக்கு வந்து இருக்கின்ற மரியாதை மக்கள் மத்தியில. சரிங்களா? மக்களால் கொண்டாடப்படுகின்ற நபர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இதுதான் உதாரணம். அதை வந்து காலம் வந்து திரும்பவும் காமித்து கொண்டிருக்கு. சரி, அப்ப வீடு குப்பையா இருந்தா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். அதாவது ஜோவிகாவோட அம்மா, இந்த ஜோவிகாவோட அம்மா வந்து இந்த மாயா பூர்ணிமா, இந்த புள்ளி கேங்கோட தலைவர் உபதலைவர், அந்த ரெண்டு பேரு, அப்புறம் ஜோவிகாவும் நினைக்கிறேன். ஸோ இவங்களோட சேர்ந்து இந்த ஊ சொல்றியா ஊஹு சொல்றியான்ற ப்ரோக்ராமுக்கு போயிருக்காங்க. அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வீக்கோ இல்லை மார்ச் மாத நடுவிலையோ வர இருக்கு. அதற்கான ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. சரிங்களா? அப்ப இந்த அம்மா வந்து இப்போ அந்த அதுக்கு போய் போனதுக்கு அப்புறம் அந்த போட்டோ வந்து போட்டிருக்கு. அப்ப போட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் மக்களே, நைன்டி நைன் பர்சன்ட் வந்து மக்கள் கழுவி ஊத்திருக்காங்க. சரிங்களா? இப்ப நம்ம வீட்டை குப்பையா இருந்தா எப்படி இருக்கும்? ஆ அங்க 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 செவத்தில் அழுக்கா இருக்கும், அங்க தூசி அதுகள் இருக்கும், கீழே வந்து அந்த குப்பைகள் இருக்கும், பார்க்கவே சீ அப்படின்னு இருக்கும். அப்படிதான் இருந்துச்சு. சரியா? ஸோ நம்ம வந்து ஒரு பிக் பாஸ் அப்படின்றது சாதாரண ஷோ இல்லை, the biggest reality T V show in India. So இது ஜஸ்ட் கேம் எல்லாம் இல்லை கண்ணுங்களா. இது வந்து இதை பார்த்து பல பேர் பழகுறாங்க. அஞ்சு வயது குழந்தையில இருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்குறாங்க. அப்போ ஒரு ஃபேமிலியா இருந்து பார்க்கக்குள்ள இந்த புள்ளி கேங்ல இருக்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இப்படிப்பட்ட நபர்கள் பண்ண வேலைக்கு பல அக்காமார்கள் என்கிட்ட பல பேர் சொல்லியிருக்காங்க. ஈவன் கனடா, லண்டன் போல் அங்க பிறந்த குழந்தைகளோட தாய்மாரே வந்து சொன்னாங்கன்னா, இப்ப மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்றவர்கள் வருகின்ற சீனெல்லாம் நாங்க ஆஃப் பண்ணிடுவோம், இல்லை அப்படின்னா குழந்தைகளை கொண்டு போய் நம்ம ரூமுக்குள்ள விட்டுருவோம், புருஷங்கிட்ட கேட்போம் இந்த சீன் போயிட்டுதா அப்படின்னு, அதுக்கப்புறம் தான் கதவை திறந்து குழந்தைகளை வந்து விடுவோம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கு நிலைமை. நம்ம நம்ம வந்து கேவலமா நடந்துக்கிட்டா மக்கள் இப்படிதான் செருப்படி தருவார்கள் அப்படி என்பதற்கு இது உதாரணம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க பிக் பாஸ்ல பண்ண அந்த கேவலமான விடயங்களுக்கு இப்படிப்பட்ட நபர்களை சப்போர்ட் பண்ண நபர்களுக்கு மக்கள் கொடுக்கிற பதில் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு போஸ்ட் சோசியல் மீடியால நீ வந்து போட முடியாது. சரியா? அப்படி போட்டாலும் நீ யார் அப்படி என்பதை மக்கள் வந்து காமிக்கிறாங்க. ஃபுல்லா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கழுவி ஊத்தியாச்சு. சரிங்களா? அப்ப என்ன என்ன இது, நான் அறிந்த வரைக்கும் சினிமா பக்கமே வந்து கழுவி ஊத்தி இருக்காங்க. அதை பார்த்து ரசிச்சிருக்காங்க. பிரேக் டைம்ல பேர் சொல்ல விரும்பல, என்னுடைய நண்பர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்றாங்க. ஒரு நைன்டிஸ்ல இருந்த ஒரு டைரக்டரோட இதில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த டைம் வந்து இதுதான் அவங்களுக்கு ஃபன். சரிங்களா? நைட்டு சிக்ஸ் ஏஎம்க்கு வந்து ஷூட் ஆரம்பிக்கப்பட்டது. நடுவில் பிரேக் பிரேக் பிரேக்குள்ள இதுதான் என்டர்டெயின்மெண்ட். அங்கே இருந்த பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே பார்த்து சிரிச்சிருக்காங்க. சரிங்களா? ஆனால் அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து போட்ட போஸ்ட்டை வந்து டிலீட் பண்ணிட்டு. ஸோ நம்ம உண்மையாக நேர்மையாக இருந்தால் மக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படி என்பதற்கு ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? அதே நேரத்தில் கேவலமா இருந்தா, மக்களை மதிக்காம தங்க ஒரு நியாயம் இல்லாம இருந்தா எப்படி ஓட விடுவார்கள், கழுவி ஊத்துவார்கள் அப்படி என்பதற்கு இந்த புள்ளி கேங்கும் அந்த புள்ளி கேங்கோட சேரும் நபர்களுமே வந்து சிறந்த உதாரணம். சரிங்களா? ஸோ இது வந்து இன்று நடந்த தரமான சிறப்பான சம்பவங்களோட ஒரு தொகுப்பு மக்களே. சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்த விடயம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டம். இப்போ Telugu Bigg Boss season seven அதற்கான கொண்டாட்டம் வந்து இந்த வீக் நடக்க இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, அது அது ஷோ. சரிங்களா? அங்க மனுஷர்கள் மக்களை மதிச்சு நடத்தின ஷோ, கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள் தலைமையில நடத்தப்பட்ட ஷோ. ஒரு விவசாயி, ஒரு ஏழை விவசாயி தான் டைட்டில் வின் பண்ணாங்க, பல்லவி பிரசாத் அப்படின்றவர்.
அண்ட் மக்களோட விருப்பத்துக்கு ஏற்றது போல அங்கே இருந்த டாப் ஃபைவ்மே மக்கள் விருப்பத்தின்படி தான் நடந்தது, சரிங்களா? ஆனா இங்க அப்படி இல்லை. இங்கெல்லாம் மாயா ரெண்டாவது வீக் வெளியில போண்டிய நபர், பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போண்டிய நபர், இந்த நிக்சன் அப்படின்ற ஒரு ஆள் வந்து அஞ்சாவது வீக்கே வெளியில போண்டிய நபர், சரிங்களா? சொல்லப்போனா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களை தாண்டி தாண்டக்கூட தகுதி இல்லாத நபர்கள், மக்கள் ஓட் போடாத நபர்களை எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஏன் மூணாவது டாப் த்ரீயா வந்து கொண்டு போனா எப்படி? ஆ ஸோ ஓகே ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் செவன் தமிழோட கொண்டாட்டத்தை வந்து மக்கள் விரும்பலை, இதுதான் உண்மை. பட் அப்படி இருக்கக்குள்ள பொதுவாக ஒரு நிகழ்ச்சிக்கு ஆரம்பம் பண்ணுறதுச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு சுபமாக முடிவுன்றது இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த கொண்டாட்டம் கண்டிப்பாக எடுக்க இருக்கார்கள். எனக்கு வருகின்ற அப்டேட்டின் படி இந்த வீக்கெண்ட், சரிங்களா, வெள்ளி அல்லது சனி ஞாயிறு இல்லை அப்படின்னா அடுத்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஷூட் வந்து எடுக்க இருக்கார்கள், இல்லை அப்படின்னா புதன் செவ்வாயில் எடுக்க இருக்கார்கள் அப்படி என்பதான். எப்படியும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள எடுத்துருவார்கள் என்றுதான் எனக்கு வருகின்ற அப்டேட். மோஸ்ட்லி வந்து பிரியங்கா மேம் அவர்கள் இதை தொகுத்து வழங்குவாங்க. பிரியங்கா மேம் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்குவார்கள் அப்படி என்பதான் இப்போ எனக்கு நேற்று நைட்டு வந்த அப்டேட், சரிங்களா? மேபி இது வந்து மாறலாம். ஸோ இந்த வீக் எடுத்தாங்க அப்படின்னா மார்ச் முதலாவது வீக் டெலிகாஸ்ட் பண்ண சான்சஸ் அதிகம். இல்லை அடுத்த வீக் வந்து எடுத்தார்கள் அப்படின்னா மார்ச் வந்து ரெண்டாவது மூணாவது வீக்கில் டெலிகாஸ்ட் பண்ண அதிகம், சரிங்களா? ஸோ இதுதான் பிக் பாஸ் கொண்டாட்டம் தொடர்பாக நமக்கு வருகின்ற அப்டேட். பல மக்களோட விருப்பம் என்ன அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்சன் போன்ற நபர்கள் இனிமேல் எந்த அது பிக் பாஸ்ல எந்த ஷோவுக்கும் வரக்கூடாது அப்படி என்பதுதான். அது கேட்டது போல இந்த இப்படியான ஷோக்களை நடத்துகிறவர்களும் நடத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையான வெற்றியும் உண்மையான டிஆர்பியும் வந்து கிடைக்கும், சரிங்களா? இன்னொன்று, இப்போ மக்கள் சில பேரை மன்னிச்சாலும் அவங்களே வந்து தலையில மண் அள்ள அள்ளிக்கொள்ற மாதிரி விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. மாயா நல்லவங்க, மாயா வெல்லவங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களே உங்களோட தலையில மண்ணை அள்ளி ஊத்துற மாதிரி தான், சரிங்களா? அது நான் யாரை யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சரியா? அது ஓகே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.